அனைவருக்கும் வணக்கம். எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது சேனல் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போது தொண்டாமுத்தூர் பகுதி சுண்டப்பாளையம் பகுதியில் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாக் ஹோம் ஃபர்னிச்சர் இந்த கடையில் நம்ம இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பா தீபாவளியை முன்னிட்டு நம்ம வந்துட்டு இந்த விளையாட்டு போட்டி நேற்றுலேருந்து நடத்திட்டு இருக்குது. இந்த பாப்பா ஒரு பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா எல்கேஜி படிச்சுட்டு இருக்குது. அந்த பாப்பா வந்துட்டு ஏபிசிடி சொல்லுதுங்களாம்மா. சொல்லிட்டு இங்கே வந்துக்கா, இங்கே பக்கத்தில் வா. பேர் சொல்லு சாமி. பேர் என்ன பாப்பா? பேர்?
ஐயா ராஜன் சேட்டா.
ஆ, ஏபிசிடி சொல்லு சாமி.
A B C D F G H I J K L M N O P L M N O P Q R S T U V W X Y Z X Y Z F L F Q R P.
என்ன இதை பார்த்து போடு. வேறு என்ன தெரியுமா?
அப்ப அம்மா சொல்லுது.
வேற என்ன தெரியும்?
அப்போ அவி
ஆ,
என்ன டிக்டாக் பண்ணுறீங்களா?
இன்னும் ஏபிசி
டிக்கெட் யூடியூப்.
யூடியூப்பா?
ஆமாம் ஆமாம்.
ரைட்டுண்ணா.
கண்டி மாமா தெரியும்.
ஆ
கண்டி மாமா
சொல்லு சொல்லு, பரவாயில்ல சொல்லு, எதாக இருந்தால் சொல்லு.
கண்டி மாமா கண்டி மாமா அந்த போனீங்க ஆத்து பக்கம் வீடு அந்த போனீங்க தமிழ் தாத்தா நல்லா இருக்கியா? நானே இருக்கு தாத்தா நானே யாருன்னா
ப்ரீகேஜியா நீ? இங்கே வா. ப்ரீகேஜியா?
பிகேஜில யூகேஜி போடும்.
யூகேஜி போகிறியா? சரி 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 சரி
ப்ரீகேஜி போனியா?
இப்போ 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 யூகேஜி போயிட்டு முன்னா பிகேஜி போயிட்டாங்க.
சரி சரி சரி
சரி,
சரி. வேற என்ன தெரியுமா? இங்கே வா பக்கத்தில் வந்து வேறு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லு பாப்பா.
இந்த கொஞ்சம் கொஞ்சம்
சொல்லு சொல்லு. ம், இங்கே இங்கே வந்துக்கோ.
அப்படி
வேற என்ன தெரியும் சாமி? அப் அப்பா பேர் என்ன?
எப்ப பேரா?
ஆ, உங்கள் அப்பா பேர்?
எப்ப பேர் எலிதாராஜ்.
அம்மா பேர்?
அம்மா பேர் சாக்கன் சீனு.
ம், சரி சரி சரி
சாக்கன் சீனு.
இல்லைண்ணா பரவாயில்ல, இப்போ தான் டீ சாப்பிட்டேன். இல்லை சாப்பிட்டுப்பா, வந்தா
சரி. உங்கள் தங்க தங்க பாப்பா தம்பி பேர்?
இருக்குமா இங்கே?
ஷாப்பி பேரா?
ஆ,
ஷாப்பி ஜப்பி சோத்தேன்.
சரி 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 சரி.
அவன் என்ன அனுப்பிச்சுடுங்க.
ம் சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இது வந்து ஹோல்சேல் கடை வச்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக சுண்டப்பாளையத்தில் தொண்டாமுத்தூர் ரோடு சுண்டப்பாளையம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே இருக்குது. சின்ன குழந்தைங்க சேர் முதற்கொண்டு எல்லாமே இவங்க வச்சுருக்கிறாங்க. இஎம்ஐயில் தராங்க. ஆக்சுவலாக தொன் தொண்டாமுத்தூர் ரோடு சுண்டப்பாளையம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெட்டு என்ன பெட்டு முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. என்னோடய டீல்ஸு இன்னொரு வீடியோவில் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். இந்த பாப்பா இன்றைக்கி விளையாட்டு போட்டி நடத்தினால இந்த பாப்பா மட்டும் பார்த்துட்டு, ஏன்னா இப்போ வந்துட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பீரோ முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா வந்துட்டு நம்ம நிறைய ஈவெண்ட்டு ஒரு எட்டு ஊரில் வச்சுக்கிறோம். அவங்களால மேக்ஸிமம் இந்த இந்த மாதிரி சின்ன பாப்பாவெல்லாம் இல்லை. இதுதான் சின்ன பாப்பா இருக்குது. இவா சின் இதே சின்ன பாப்பா, சின்ன பாப்பா உனக்கு ஒரு பரிசு யூடியூப் சேனல் மூலிமா பரிசு கொடுத்துடலாம், சரியா? உங்கள் அப்பா வர சொல்லு, கொடுத்துடலாம்.
என்னது இது?
இது ஒரு உனக்கு அழகாக கப்பு, இதை மாட்டுறது இதில், சரியா? மாட்டி வைக்கிறது.
பொம்மை.
ஆ சரியா?
பொம்மையா?
ஆமாம் ஆமாம்,
எப்படி மாத்தினாரு?
அது சொல்கிறா, சரியா?
ஆ.
இந்தா அப்பா அப்பா கூப்பிடு. இந்தாங்க, நீங்கள் நீங்களே உங்கள் பொண்ணுக்கு பரிசு கொடுக்குறீங்க. இங்கே தாங்க அவன் அம்மாவும் கூப்பிட்றாங்க. இங்கே அங்கனே அங்கனே அங்கனே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாப்பா வயசில் யாரும் நம்மளுக்கு சொல்ல, அதனால அந்த பாப்பா பாராட்டி ஒரு கிஃப்ட்டு, பாப்பாவுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறது சேனல் மூலிமா. எதுக்கு டென்ஷன் ப்ரொமோஷன் இருக்குது, சேனல் மூலிமா கிஃப்ட்டு கொடுக்குறோம். பாப்பா ஒரு லைக் பண்ண சொல்லிடு எல்லாத்துக்கும். இப்படி சொல்லிடுங்க பாப்பா, லைக் பண்ணுங்க சொல்லிடு, லைக்குன்னு சொல்லிடு, லைக்கு சொல்லிடு, லைக்கு சொல்லு,
லைக் பண்ண சொல்லுமா, லைக் பண்ண சொல்லுங்க.
லைட்.
சப்ஸ்கிரைப், நன்றி, தேங்க்ஸ்ன்னு சொல்லிடு.
Thanks.
Okay okay, ரொம்ப தேங்க்ஸுங்க.